எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோலிங்க 25/10/2025 சனிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம திருப்பூர் மாவட்டத்திலங்க வெள்ளகோயில் பக்கத்தில் இருக்கிற முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த தேங்காய் ஏலத்தின் விலை நிலவரங்கள் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலத்தின் விலைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. முதல்ல தேங்காய் ஏலத்தோட விலையை பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை AQSE குரூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டு பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மொத்த கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா 127 கிலோங்க. மொத்தம் 26,000 ரூபாய்க்கு வந்து கொப்பரை வந்து வர்த்தகமாக இருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரைங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க 150 ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக 220 ரூபாய் 70 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க தேங்காயோட மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா 3201 கிலோங்க. மொத்தம் 73,000 ரூபாய்க்கு வந்து தேங்காய் வர்த்தகமாக இருக்குதுங்க. இதில் தேங்காயோட குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 57 ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 76 ரூபா 50 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. அதே மாதிரிங்க இந்த மாதிரி மண்டிகளை பயன்படுத்தி நீங்கள் தேங்காயோ கொப்பரையோ கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிங்கன்னா விவசாயிக்கு வந்து எந்த ஒரு கமிஷனும் இல்லாமல் கொப்பரையும் தேங்காயும் விற்று கொடுப்பாங்க. தினசரிங்க நம்ம சேனலில் பெரும்பாலான விவசாய பொருள் விலை நிலவரத்தை கொடுத்துட்ருக்குறேங்க. நன்றி, வணக்கம்.